அனைவரையும் Om Saravanabhava Om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான thirupugazh. ஆம் அன்பர்களே, திருப்பம் தரும் thirupugazh வரிசையில் இன் இன்று நாம் காண இருப்பது avinasi thirupugazh. இந்த thirupugazh மிகவும் எளிமையான thirupugazh. நான்கே நான்கு வரிகளை கொண்ட thirupugazh. உங்களுக்கு நேரம் கிடைக்காது என்று சொல்லவே முடியாது. ஏனெனில் நான்கு வரிகளை ஒரு நிமிடத்தில் நீங்கள் பாடிவிட்டு செல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு thirupugazh, பொருள் நிறைந்த thirupugazh. அருளும் உங்களுக்கு கிடைக்க இந்த திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் பாருங்க பண்ணுங்கள். வாருங்கள் அன்பர்களே, இந்த திருப்புகழை பார்க்கலாம். மேலும் இந்த திருப்புகழின் பொருளை இந்த பாடலின் முடிவில் கொடுத்துள்ளேன். அதையும் மறக்காமல் அறிந்து கொள்ளவும். ஏனெனில் நான் ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் சொல்வதைப் போல எந்த ஒரு பாடலும் மந்திரமும் அதனுடைய பொருள் உணர்ந்து படித்தால் மட்டுமே அதனுடைய முழு பலன் கிடைக்கும். எனவே வாருங்கள் நண்பர்களே, இந்த திருப்புகழை பார்க்கலாம். இரவாமல் பிறவாமல் எனையாள் சர்க்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனேஸ்வர் குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. வாருங்கள் அன்பர்களே, இப்பொழுது பார்க்கலாம். இரவாமல் பிறவாமல் இரவாத வரம் தந்தும் மீண்டும் பிறவாத வரம் தந்தும் எனையாள் சர்க்குருவாகி என்னை ஆண்டருளும் நல்ல குருவாகியும் பிறவாகி மற்ற எல்லா துணைகள் ஆகியும் திறமான பெருவாழ்வை தருவாயே. நிலையான ஸ்திரமான முக்தியாகிய மோட்ச வீட்டை எனக்கு தருள்வா அருள்வாயாக முருகா என்று கூறுகிறார். மேலும் குரமாதை புணர்வோனே என்று அவர் வள்ளி அம்மையாரை குறிக்கிறார். குரப்பெண்ணாகிய வள்ளியை மணந்தவனே குகனே சொற்குமரேசா, குகனே புகழ்வாய்ந்த குமரேசனே, அறநாளை புகழ்வோனே, அறம் பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கு புருஷார்த்தங்களை உபதேசிப்பவனே, அவிநாசி பெருமாளே, அவிநாசி என்னும் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளை என்று கூறுகிறார். இதுதான் இந்த பாடலின் பொருள் அன்பர்களே. என்னுடைய சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய murugan அடியார்களுக்கும் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Om saravanabhava Om.